அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 30/11/2025 Karthigai மாதத்தின் 14ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை நிலைவாசல் தீபம். கார்த்திகை மாதம் 30 நாளுமே நிலைவாசல் தீபம் பற்றி நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குழந்தைங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கல, எதிரி தொல்லைன்னு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமையில நிலைவாசல் தீபம் ஏற்ற வேண்டிய நேரம் மாலை 5:40க்கு மேலே ஏற்றுங்க. குறைந்தது 48 நிமிடங்கள் தீபம் எரியணும். ஒரு தட்டு கோதுமை அல்லது அட்சதை அரிசி, அதன் மீது வாழை இலை அல்லது வெற்றிலை அல்லது புங்கை இலை அல்லது அரச இலை, இந்த இலையை வச்சு அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அகல் விளக்கு வச்சுட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, பிரசாதமாக பானகத்தையும் அச்சு வெல்லத்தையும் படைத்து வழிபாடு செய்யணும். இந்த நிலைவாசல் தீபத்தில் தீபம் ஏற்றி வச்சிட்டிங்க இல்லையா, அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு தட்டை வச்சு ஒரு வெத்தலையை வச்சு அதன் மீது ஒரு டம்ளர் பானகமும் ஒரு அச்சு வெல்லமும் வைங்க. அச்சு வெல்லத்தை தீபம் எரிந்து முடிந்த பிறகு எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. பானகத்தை நீங்கள் குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இன்றைய நாளில் முடிந்தால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிள்ளையார் கோயிலுக்கு அருகம்புல் வாங்கி கொடுங்க, சிதறு தேங்காய் உடைங்க, தேங்காய் எண்ணெய் பிள்ளையார் கோயிலுக்கு தீபம் ஏற்றுவதற்கு தேங்காய் எண்ணெய் வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் 16 செல்வங்களும் தேடி வரும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.